அதாவது மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் கனவுகளா வருதான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது கனவுங்கிறதே ஒரு எண்ணம் தான். நம்ம எண்ணமே வந்து கனவாக வர்றதுங்கிறது இல்லை. கனவு வேற எண்ணம் வேற கிடையாது. இப்போ நாம் வந்து டே டைமில் வேக்கிங் ஹவர்ஸ்லாம் இருக்கும் பொழுது ஏற்படக்கூடியது நம்ம நினைவுகள்னு சொல்கிறோம். இதே நினைவு வந்து தூங்கும்போதும் வருது. தூங்கும்போது வரக்கூடிய நினைவுக்கு பேர் கனவுன்னு சொல்கிறோம். அதனால இதுவும் எண்ணம் தான், அதுவும் எண்ணம் தான். இப்போ நமக்கு நம்ம சாதாரண டே டைம்லேயே கூட எத்தனை விதமான சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனைகள் தேவையா தேவையில்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அது அதனுடைய இயல்பே எண்ணங்களை கிரியேட் பண்ணுறது அதனுடைய இயல்பு. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் கனவுலையுமே இப்போ நம்ம கனவுங்கிறது கூட நீங்கள் தூங்குற முழுசும் கனவாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் முழுக்க கனவுலாத தூக்கம்னு சொல்ல முடியாது. அதுவும் அது ஏதோ ஒரு ஆர்டரில் போயிட்டு இருக்கு. ஒரேடியாக கனவு வந்தாலும் சரியில்லை, கனவு வராமல் இருந்தாலும் சரியில்லை, ஏதோ ஒரு வகையில் அது ஒரு இயல் பேலன்ஸ் பண்ணிக்கிடுது. அதனால் அது வந்து நல்லது கெட்டதுன்னு கூட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப அதிகமாக போய் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னு சொன்னால் தான் அது வந்து ஒரு பேலன்ஸ் தவறிட்டுன்னு அர்த்தம். இல்லைன்னா கனவு வர்றதும் தப்பு கிடையாது, வராமல் இருந்தாலும் தப்பு கிடையாது.